அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்னைக்கு வந்து பச்சை துவரையை வச்சு ஒரு கிரேவி செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பச்சை துவரை அப்படின்னாலே சத்து மிகுந்த ஒரு தானியம் தான். இந்த தானியத்தை வச்சு இன்னைக்கு வந்து கிரேவி செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த துவரையை வந்து உளிச்சிட்டு எடுத்துடலாம். வாங்க உளிச்சிடலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 1/2 கிலோ அளவுக்கு துவரை வந்து வாங்கி எடுத்துட்டு வந்திருக்கேன். தேவையான அளவு வாங்கிக்கோங்க. இப்போ வந்து சீசன் டைம் அப்படிங்கிறதுனால பச்சை துவரை வந்து கிடைக்கும் மார்க்கெட்ல எல்லாமே, வாங்கி எடுத்துக்கோங்க. பச்சை துவரை வந்து எல்லாமே உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை கிரேவி செஞ்சிடலாம். ஒரு சட்டி வச்சுட்டு அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. வாங்க ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமா சோம்பு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தோம், அது கூடவே பூண்டு வந்து ஒரு 5 பல் அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்கோம், இதையும் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 3 பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம், இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் காரசாரமா வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. துவரையை வந்து இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம போட்டிருந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. பச்சை துவரை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, துவரை வந்து சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ வந்து மிக்சியில கொஞ்சமா தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். சும்மா கொஞ்சமா பொட்டு கடலை சேர்த்துக்கலாம். ஒரு 10 சோம்பு சேர்த்துக்கலாம். 3 லவங்கம், பாருங்க ஒரு சின்ன துண்டு பட்டை, இதுவும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சை துவரை குழம்புக்கு வந்து நான் கொஞ்சமா தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போடுறேன், இதையும் சேர்த்துடலாம். நம்ம வந்து தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதக்கிட்டு துவரை தேங்காய் எல்லாம் போட்டிருந்தோம், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டோம். துவரை வேகிற வரைக்கும் மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். பாருங்க, துவரை வந்து ஒரு 5 நிமிஷமா வெந்துட்டு இருக்கு. வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பாருங்க, துவரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். மூடி போட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அந்த காலத்து பாட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை மொச்சை, பச்சை அவரை, பச்சை துவரை, பச்சை பச்சை பயிறு இந்த மாதிரி எல்லாம் பச்சையா நிறைய எடுத்து சாப்பிடுவாங்க. நாம வந்து பச்சையாவும் சாப்பிட்றதில்ல, தானியத்தையே முதல்ல சாப்பிட்றதில்ல. போனா சிக்கன் ரைஸ், போனா ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி பச்சை துவரை, பச்சை மொச்சை, பச்சை தட்டைப்பயிறு இந்த மாதிரி எல்லாம் கிடைச்சிச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. பாருங்க, அருமையான பச்சை துவரை குழம்பு வந்து சூப்பரா ரெடி ஆயிருச்சு. மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் எப்படி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க குழம்பு. இதுதான் வந்து மண் சட்டியோட மகிமையே. மண் சட்டி குழம்பே ஒரு ருசியே தனிதான். மண் சட்டி பச்சை துவரை குழம்பு வந்து அருமையா ரெடி ஆயிருச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூடான சாதத்துக்கு பச்சை துவரை கிரேவி ரெடி. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். பச்சை துவரையோட தேங்காய் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு பாருங்க, சிக்கன் குழம்பே தோத்து போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கு. நான் எங்க வீட்டுல சிக்கன் குழம்பு வச்சாலோ மட்டன் குழம்பு வச்சாலோ ஒரு வேளை தான் சாப்பிடுவேன். இந்த மாதிரி பச்சை தானியங்களை குழம்பு வச்சா நான் வந்து 3 வேளை 4 வேளை சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வீட்டுல இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.